இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
லைசென்ஸ் எடுக்கணும்னா எவ்வளோ ஆகும்? மப்டியில் சென்ற விஜிலன்ஸ் ஆபீசர், ரேட்டு பேசி சிக்கிய புரோக்கர்கள், அதிர்ந்து போன கோவில்பட்டி ஆர்டிஓ ஆபீஸ், சினிமாவை மிஞ்சும் த்ரில் சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக புகார்கள் தூத்துக்குடி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு அடுக்கடுக்காக சென்றுள்ளது. ஒரு கட்டத்தில் புகார்கள் தொடர்ந்து அதிகரிக்க இதுகுறித்து விசாரணை நடத்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் முடிவெடுத்தனர். இந்த நிலையில் கடந்த ஜூன் 19ஆம் தேதி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சிலர் லுங்கி, காக்கி சட்டை அணிந்து டிரைவர் போல கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு சென்று நடக்கும் முறைகேடுகளை கண்காணித்தனர். ஆனால் வந்திருப்பது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் என்று கூட தெரியாமல் போக்குவரத்து அலுவலகத்தில் ஊழியர்கள் எப்போதும் போல முறைகேடுகளில் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் முறைகேடுகளை மாறு வேடத்தில் கண்காணித்துக் கொண்டிருந்த அதிகாரிகள் கொடுத்த தகவலின்படி அடுத்தடுத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பால்துறை தலைமையில் ஆய்வாளர் அனிதா, உதவி ஆய்வாளர் தளவாய் ஜம்புநாதன், சிறப்பு உதவி ஆய்வாளர் போலீசார் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். காலை 10 மணிக்கு தொடங்கிய இந்த திடீர் சோதனை மாலை வரை நீடித்தது. இந்த சோதனையின் போது கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகம் முழுவதும் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. அப்போது அலுவலகத்தின் உள்ளே இருந்த பொதுமக்கள் மட்டும் வெளியேற அனுமதிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அலுவலக பிரதான நுழைவாயில் மூடப்பட்டது. இதற்கிடையே அலுவலக வளாகத்தில் உள்ள அனைத்து அறைகளிலும் சோதனை நடத்தப்பட்டது. மேலும் முறைகேடுகள் புகார்கள் குறித்து வட்டார போக்குவரத்து அலுவலர் நெடுஞ்செழிய பாண்டியன், மோட்டார் வாகன ஆய்வாளர் சுரேஷ் விஸ்வநாத் அலுவலக ஊழியர்களிடம் அலுவலகத்தில் வைத்தே விசாரணை நடைபெற்றது. அப்போது அலுவலகத்திற்குள் இருந்த தரகர்கள், ஓட்டுநர் பயிற்சி பள்ளி, ஆம்னி பேருந்து, சிற்றுந்துகளின் உரிமையாளர்களை சுற்றி வளைத்து கைபேசிகளை கைப்பற்றி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அலுவலக கணினிகள், ஆவணங்களையும் ஆய்வு செய்யப்பட்டது. திரைப்பட காட்சிகளை மிஞ்சும் வகையில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மாறு வேடத்தில் நடத்திய அதிரடி சோதனையில் கணக்கில் காட்டப்படாத 1,16,910 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. அப்போது போக்குவரத்து அதிகாரிகள் சோதனையில் சிக்காமல் இருக்க கழிவறையில் பணம் வீசப்பட்டதாகவும் அதுவும் சோதனையில் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. இதனையடுத்து கணக்கில் காட்டப்படாத பணம் குறித்து வழக்கு பதிவு செய்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்க வண்டியும் கொஞ்சம் பார்த்துக்கலாமா?
நீங்கள் அந்த வேலை பாருங்க. வேலை செக் பண்ணீங்களா? டிரைவிங் ஸ்கூலா டிரைவிங் ஸ்கூல் இல்லையா?
சார், நான் இதுக்காக வந்திருக்கேன். நான் கம்பெனி வச்சிருக்கேன். வண்டி பிடிச்சிட்டாங்க நேற்று. நான் வர சொன்னாங்க. நீங்க போங்க.
உங்கள் வண்டியை நீங்கள் பாருங்க. பாருங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.